உலகத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்த படைப்புகளே சிறந்த படைப்பு நம்ம தாங்க. மனிதர்கள் ஆறு அறிவு. ஆனா ஐந்தறிவு இருக்கிற எந்த ஒரு ஜீவராசியும் பெண்ணை சார்ந்து வாழ்வதில்லை. தூக்கணாங்குருவி, அந்த தூக்கணாங்குருவியை ஆண் குருவி என்ன செய்யும் தெரியுமா? கிட்டத்தட்ட 2 மாதத்திற்கு நெருக்கமாக தனக்கு ஒரு துணை தேவைப்படுகிற பொழுது ஒரு கூட்டை ஒரு இடத்தில் பாதுகாப்பான முறையில் கட்டி எழுப்பும். அவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில 2 அடுக்குகளாக அதை உருவாக்கி ஒரு அடுக்கின் வழியிலே பாம்போ இன்னும் ஒரு காகமோ வேறு ஏதாவது எதிர்ப்புகளோ வந்தால் உள்ளிருக்கிற தன் மனைவியையும் தன் பிஞ்சுகளையும் தன் குஞ்சுகளையும் எதுவும் கொன்றுவிடக் கூடாது என்பதற்காக 2 அடுக்குகளாக தன் கூட்டை வடிவமைத்துக் கொள்ளும். இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ பெரிய அறிவியல் ஆய்வாளர்களும் தோற்று விடுகிறார்கள் அந்த கூட்டினுடைய கட்டமைப்பில். அது வீடை கட்டினது மட்டுமில்ல, கட்டி முடித்த பிறகு தன் பெண் துணையை கூப்பிடும், இங்க வாங்க, நான் ஒரு வீடை கட்டியிருக்கிறேன் பாருங்க, இது பிடிச்சிருந்தா என் கூட சேர்ந்து வாழுங்க அப்படிங்கும். பெண் குருவி வரும், பார்வையிடும், வீட்டை பார்க்கும், உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் பார்க்கும். ஓகே, தனக்கு சேஃப் அப்படின்னா ஒத்துக்கும். அன்சேஃப் சேஃப் இல்லப்பா எனக்கு அப்படின்னா ஒண்ணும் பை சொல்லாது, அது பாட்டுக்கு பறந்து போயிடும். என்ன பண்ண தெரியுமா? திரும்ப கூட்டை கரைச்சு விட்டு அடுத்த கூட்டை கட்டும். ஒரு ஐந்தறிவு இருக்கிற ஜீவராசிகள்ல கூட ஒரு ஆண் பெண்ணை சார்ந்து வாழ்வதில்லை. ஆனால் இன்றைக்கு சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது, ஒரு இஸ்லாமிய சமூகம், அதிலும் குறிப்பாக சத்திய மார்க்கத்தில் இருக்கிற ஒரு சமூகம் பெண் வீட்டில் வரதட்சணை கேட்பது ஆக பெரிய கொடுமை, கேவலம்.